This video is sponsored by buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to our Mathu hema YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி சட்னி எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி சட்னிக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு முதல்ல பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல மூணு நல்ல பழுத்து தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அடுத்து நாலு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாற்றிக்கலாம். நாலு கரெக்டாக இருக்கும். கூட வேணால் கூட வச்சுக்கோங்க, குறைக்கணும்னா குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஒரு டூ ஸ்பூன் வந்து உளுந்து, ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை போதும். இதை வந்து எப்படி வதக்கி அரைக்கணும்னு அடுத்து பார்க்கலாம் வாங்க. இப்போது தக்காளி சட்னி செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் பாத்திரம் வச்சுக்குவோம். அது வந்து சூடேறினதுக்கு அப்புறமேல்ட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து என்ன எண்ணெய் பிடிச்சிருக்கோ அது ஊற்றலாம். ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் நல்லெண்ணெய் ஊற்றி செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த உளுந்தும் கடலைப்பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க, போதும். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ பாருங்க, உளுந்தும் கடலைப்பருப்பும் போட்டாச்சு. நல்லா வறுத்துக்குவோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்குவோம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைனா கருகிற போது கருகாமல் இருக்கிறதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்துக்கலாம். இது கூடவே வத்தலையும் சேர்த்து வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா தக்காளியோடு சேர்ந்துச்சு அப்படின்னா தக்காளியோட உள்ள ஈரப்பதத்தில் வந்து நமக்கு உளுந்து வந்து ஊறிடும். அதுக்கப்புறம் சாப்பிடும் போது ரொம்ப பச பச பசன்னு இருக்கும். தக்காளி சட்னி டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி வறுத்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்குவோம். இப்போது பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பூண்டையும் வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம அரைக்க போகிறதுனால வெட்ட வேண்டியதில்லை, அப்படியே போட்டு வதக்கிட்டு அரைக்கும் போது அது தானாக அரைஞ்சிரும். அதனால தான் நான் வந்து வெட்டலை. இதை வந்து நல்லா கண்ணாடி பதம் வரணும். நல்லா கிளாஸாக தெரியும்ல, அதே மாதிரி கண்ணாடி மாதிரி வரட்டும். வந்ததுக்கப்புறமேல்ட்டு நம்ம தக்காளி போட்டுக்கலாம். டூ மினிட்ஸ் கூட ஆகாது, அதுக்குள்ளே அது வந்து கண்ணாடி பதம் வந்துடும். வந்ததுக்கப்புறமேல்ட்டு இந்த மாதிரி கிண்டணும். இப்போது நமக்கு வந்து வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
இந்த தக்காளியுமே வந்து ரஃப்பாக சாப் பண்ணாலே போதும், நல்லா வதங்கட்டும். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேல்ட்டு மூடி வச்சுருவோன்னு. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேல்ட்டு பார்க்கலாம். கொஞ்ச நேரம் ஆகட்டும், ஏன்னா வேறு கொஞ்ச நேரம் ஆகும்ல. இன்னும் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இவ்வளோ வதங்கினா போதும். இதில் வந்து நம்ம கொஞ்சோல கொத்தமல்லி இலை இவ்வளோ சேர்த்தாலே போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலை போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து புளிப்பு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா புளி போட்டுக்கலாம். எனக்கு இந்த இதே போதும், அதனால் நான் புளி எதுவும் போடலை. இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ வந்து நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற தக்காளியை வந்து உள்ளே சேர்த்துக்கிட்டோம். கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த வத்தலையும் சேர்த்தாச்சு. இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளியை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு இதில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறமேல்ட்டு கடுகு போடுவோம். எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் போடுவோம். போட்டு கடுகு போட்டுட்டு கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம சட்னியை தாளிச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதான். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் தக்காளியை ஊற்றி அவ்வளோதான். தக்காளி எல்லாமே அரைச்சதை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்குவோம். கிண்டி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளின்றதுனால பச்சை வாசனை வரக்கூடாதுன்னு கொஞ்சம் லைட்டாக ஒரு கொதி விடுறேன், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டாச்சு. தேவையான அளவு போட்டு பார்த்துக்கோங்க. தேவைன்னா அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு வந்து தக்காளிக்கு வந்து வத்தல் எவ்வளோ அளவுன்னு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். மீடியம் சைஸ் தக்காளினா ஒரு வத்தல், அவ்வளோதான். இதான் கணக்கு. இதை கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா கூட ஒரு அரை வத்தல் வச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து த சட்னி ரெடி ஆயிடுச்சு, இவ்வளோதான். இதை வந்து நம்ம தோசை இட்லி கூட பரிமாற ஆரம்பிச்சிடலாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி மேலும் வீடியோ வேணால் Mathu Hema YouTube சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.